போல அநேக சப்தங்கள் தேசத்துல என்ன செய்யும்? கேட்டுக்கிட்டே இருக்கும். பக்கத்துல பேசுற சத்தம் கேட்கும், தீமையானதை பேசுகிற சத்தம் என்ன செய்யும்? கேட்கும். அதுக்கு நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. யோசுவா 3:9 சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்யுங்க? கேளுங்கள். யோசுவா தம்முடைய ஜனங்களை, இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க யாருடைய வார்த்தையை கேட்கணுமா? எல்லா மனிதனுடைய வார்த்தையுமே அல்ல. எந்த மனிதன் சொன்னாலும் அதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது? கேட்கக்கூடாது. அப்படி நிறைய நேரங்களை கேட்டு தான் என்ன பண்ணி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகள், நஷ்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை யார் கேட்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அவர்களை தேவன் நன்மையினால் என்ன செய்வார்? நிரப்புவார். அப்ப முதல்ல